அலைக்கும் சின்ன சிறப்புக்கரில் இண்டத்து ஸ்பெஷல் எந்திரச்சினு நோக்க இது மாஞ்சியம் பின்னா கஸ்டேட் இட்டுட்டாக்கியோ ஒரு டெசேர்ட்டு சும்மா நல்ல டேஸ்டும் இப்போ ஒரு இட எடுத்துட்டு அதுக்கு ஒரு அரை லிட்டரான ஒரு குறிய குருடியும் ஒரு ஒரு கப்பு பால் இட்டு அதுக்கு ஒரு ஒரு சமச்சா கஸ்டர்ட் பொடி இடணும் பின் அதுக்கு டேஸ்ட் பின்னா எத்திரத்தில் இடணும் இது நாங்கள் எத்திர்காக்கடை அதே போண்டு நான் சென்ன அரை லீட்டர் பால் வர்த்திட்டுலே ஒரு தெல்லு கொருக்கே அதுக்கு ஒரு சமச்சர கஷ்டர்ட் பூடி சென்ன சொ மந்த ஓத்தீர நாங்கள் இது கஷ் பேப்பாட்ட மொத்தம் ஃபஸ்ட்டு இது பேப்பாட்டீர பஸ்டிகது பால் இட்டு பத்தரை கஷ்டர்ட் பிடி இட்டு நல்ல வரைக்கும் மிக்ஸ் ஆக்கோணு மிக்ஸ் ஆக்கிட்டு அதெல்லாம் மிக்ஸ் ஆயில் பின்னே கேஸில் வச்சுட்டு இது பேக்கோ வைக்கணும் இல்லை டேங்கஷ்டம் எடுப்படி கிட்டுக்கெட்டு அது கைட்டு இப்போ இது பயப்படிச்சப்பா உபயிக்கணும் இப்போ ஒரு மாங்கே நானி மல்லிக்காய் மாங்க எடுத்துரும் நல்லா பழுத்துட்டு மது இறக்கணும் அங்கத்து ஒரு மாங்கியே வணும் இதில் இப்போ எல்லாம் தோல் எடுத்துட்டு சச்சியை கட்டாக்கிட்டு மிக்ஸர் ஜார்க்கிடு இது பிறநாள் பாக்கி ஒரு டிசர்ட்டு இது மிக்சர் ஜாருக்கு இட்டு மாங்கியதே வர்த்தல்ல தண்ணி வந்து வித்துத்தீரா அங்கனே இது கிரைண்ட் ஆக்கணும் இப்ப இது கிரைண்ட் ஆக்கிய மாங்கிடு பலப்பட ஒரு ஜெண்டு சமச்சத்தி வைக்கணும் எந்த பின்னாங்க ட் ஆக்கிடலே அதர மேல் இட்டு கார்னிஷ் ஹாக்கிட்டு இப்போ நாங்கள் பாலும் கஸ்டர் படி பைப்பாட்டி விச்சு மாங்கட பல்ப்பு இட்டு வங்க மிக்சே அடிக்கோணு சந்தங்க இது செப்ப இட்டுணு வெச்ச உங்கத்தீர வெச்ச உட்காது அடிக்கோத்தீர இது இத்திரமே மந்த இக்கொணு நாங்கள் கஷ்ட படி பைப்பாட்டிரல் செமதெல்லாம் இப்போத்தீர அது தப்பு பலமே இக்கொணு இப்போ ஒரு சிறிய ஒரு பவுலெடுத்துட்டு அதுக்கு ஒரு அரை அரைப்பேக்கெடுத்துற பிரெஸ் கிரீம் இடம் அதில் குறை தண்ணி பல வந்து அது தெலுத்திட்டு செப்பரேட்டாக்கணும் எந்த கெட்டப்பலத்தமே பிரெஸ் கிரீம் கிட்டுணும் இதுங்க ஹெட்டப்பிலவெண்ட் ஆ பிரீம் எடுத்துடணும் பின் அதுல தண்ணி பல அதை வர வீக்கணும் இப்போ இதற்குத்தர மதுரை வேணும் ஆத்தானோக்கிட்டு மிள்க்கு மேடணும் மேட் இன்னும் இல்லை பந்தெர்டு பிடி ஆக்கிட்டுங்க மீடு இதற்கு சொம்மை மதுரை அல்ல ஒரு ஹது மதுரை பிள்ளை நாங்கள் வேணுத்தர் இது இப்போ நல்லா மிஸ் ஆக்கோணு மிக்ஸ்ட்டு இதனங்க ஃபிரிஜில் வச்சு விட இல்லைங்க கீழேங்க ஓடு இல்லைங்க நாங்கள் அதர மேல் கிடை டெம்கே இது ரெடி ஆக்கியங்க ஓடு இப்போ ஒரு பவுலூ நாங்கள் இது எதுல டெச்ட்ஸ் செட்டாக்க அது அங்கே தவறு ஒரு பவுல் எடுத்துட்டு அதுக்கு ப்ரெட் பீஸு கட் கட்டாக்கிட்டு இடக்கோணும் எடுத்துட்டு பவுல் எத்திர பிடிக்க ஆத்திர ப்ரெட் பீச்ரே வைக்கணும் ஒரு நாலு பீஸா மூணு பீஸா அங்கே பிடிச்ச பிடிச்சிட்டு இடீ ஃபுல்லு கவருக்கொணுதே அதுக்கு நாங்கள் மாங்கேட பல்ப்பு ஆக்கி வெச்சுரில் கஸ்டர் பிடி பின்ன மாங்கியெல்லாம் இட்டு கிரைண்ட் ஆக்கிட்டு அதில் இதர மேல் கிடி இடோணும் பிரெடெல்லாம் முங்கடைத்திர இது இடணும் இப்போ ஒர்க்கத்த எங்கேனா செட்டாகியில் தான் அதர மேலுக்கு பாடங்கு பிரெட் அங்கேனே விற்கணும் அதர மேலகும் அங்கேனே இது மாங்கட இது பலப்படை அதரமேலும் இடணும் ഈ ചമ്മ നല്ല ടേസ്റ്റായിടും ഇതൊരു രണ്ട് ഗണ്ടെ മൂന്ന് ഗണ്ട നേരം ഫ്രിഡ്ജിൽ വെച്ചിട്ട് പിന്നെ തിന്നണം നല്ല ഉട ഇപ്പം ഇത് വാങ്ങണമേ ഇതിലെ മേൽ കൊടി പല്ലോ തിങ്ങനെ പൽപ്പല്ലിട്ടിട്ട് അയൽപ്പിന്നെ ഒരു അരഗൻ ഫ്രിഡ്ജിൽ വയ്ക്കണം ഇത് സെറ്റ് ആകും ஃப்ரிஜில் வச்சல் பின்னா கட்டி ஓடிது பின்னா ப்ரெட் மேலே நல்லா பலச்சி டிக்கடு இப்போ இது சட்ட இதே டெசர்ட் இடத்துட்டு பத்து இதற்கிப்போ நாங்கள் மில்க் மேட் ரெடி இக்கி வச்சிரே அது இதே ஒரு லேயர் இடம் இதுக்கு மேனங்க ட்ரை ஃப்ரூட்ஸும் மேல்குனு ரோடி இல்லாட்டி அம்மாங்கிய பலப்பு நான் எடுத்து வச்சிர அதர மேல்கே தெலு மேலேட்டு டிசைன் பல் ஆக்க இது நாங்கள் இது அக்கடை புடிங்கு அங்கே கட்டியாவில் சென்னங்க புடிங்கு டைம் கட்டி அவுட் இங்கே கட்டாக்கும் பத்தகு இது ஆனாவில் இது உலகுத்த சைடு கட்டி பல இக்கடி மேலே நாங்கள் கிரீம் பீத்தியது இங்கே மீக்கடு தலைப்பு பலி மீ ഇതാണ് മേ ക്രീം ഇട്ടിട്ടായാലും ഒരു രണ്ട് മൂന്ന് ഗണ്ടനാരും ഫ്രിഡ്ജിൽ വെച്ച് വിടണം ഫ്രീസറിൽ വയ്ക്കണമില്ല കീഴിൽ ഫ്രി ഫ്രിഡ്ജിൽ വെച്ച് വിട്ടെങ്കിൽ മെയ്യവിടും ഒരു രണ്ട് മൂന്ന് ഗണ്ടെന ആരെങ്കിലും ഇത് വെച്ച് വിടണം അപ്പം ഇത് ബ്രെഡ്ക്കെല്ലാം വലിച്ചിട്ട് ചുമ്മാ നല്ല ടേസ്റ്റാണ് ഇത് മാങ്ങൽ എന്താ ആക്കിയോ നല്ല ടേസ്റ്റ് പണ്ടല്ലേ ആണെങ്കിൽ ഇപ്പം അല്ലാണ്ട് മാങ്ങയുടെ സീസണാണ് നല്ല മാങ്ങി കിട്ടിപ്പം ഇങ്ങനത്തെ ആക്കിയെങ്കിൽ നല്ല ടേസ്റ്റാവിടെ ചിന്നോ இது இதுப்போ ஃப்ரிட்ஜில் வச்சிட்டு செட்டாயில் பின்னா இதை கட்டாக்கணும் இது உலக கட்டி பல் மேல் மாத்திர ஆ க்ரீம்னாங்க இட்டுலே அது அங்கே மேக்கு அது இதில் ஒட்டுக்கு ஆக்கிட்டு தின் மத்தி சும்மா நல்ல உட்கவா இப்போ இதில் ஏன்னா கட்டாக்கிட்டு ஒரு ப்ளேட்டுக்கு இட்டு சர்வ் ஆக்கணும் ഇത് ഈ മാങ്ങടോ പറിപ്പ് പിന്നെ ഈ കസ്റ്റേഡ് ഇത് പൊടി എന്നങ്ങിട്ട് പയപ്പാട്ടി ഇതെല്ലാം ഒട്ടുക ബ്രെഡ് നല്ല വലിച്ചിട്ട് ഇക്കടുന്നത് ഫ്രിഡ്ജിൽ മാത്രം ഒരു രണ്ട് ഗണ്ട മൂന്ന് ഗണ്ട നേരം വെച്ച് വിടണം നല്ല സോഫ്റ്റായിട്ട് ഇക്കടത്തിന്നു ഈ റെസിപ്പി ഇഷ്ടമായിരിക്ക ട്രൈ ആക്കി നോക്കാം ആണെങ്കിൽ ഈ വീഡിയോ നിങ്ങൾ ഇഷ്ടമായി ലൈക്കാക്കരു ഷെയർ ആക്കരു സബ്സ്ക്രൈബ് ആകരു മൊത്തത്തിൽ നിന്ന് ബെൽബട്ടൺ പ്രസ്സാക്കരു അസ്സാമലൈക്കും ജസക്കല്ലാ ഹുഖക്കൈ